வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நடிகர் திலகத்தின் 96வது பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்காக குரல் கொடுத்த பிரபலமான பாடகர்கள் பற்றியும் பிரபலமான பாடல்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். 1952ஆம் ஆண்டு நடிகர் திலகத்தின் முதல் திரைப்படமான பராசக்தியில் CS Jayaraman அவர்கள் தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசை எல்லாம் காசு முன் செல்லாதடி குடம்பாய் காசு முன் செல்லாதடி என்று பாடிய பாடல் எனக்கு மிகவும் பிடித்த பாடல். அது மட்டுமல்ல, நடிகர் திலகத்திற்கு மாபெரும் வெற்றியை பெற்றுத்தந்தது. அடுத்ததாக 1954ஆம் ஆண்டு தூக்கு தூக்கி என்ற திரைப்படத்தில் TMS அவர்கள், TM Soundararajan அவர்கள் முதன் முதலில் அறிமுகமானார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகத்திற்காக TMS அவர்கள் 8 பாடல்களை பாடியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக ஏறாத மலைதனிலே ஜோரான கௌதாரி ரெண்டு என்று பாடிய பாடல் மாபெரும் வெற்றியை பெற்றுத்தந்தது. காலத்தால் அழியாத பாடல், சரித்திர புகழ் பெற்ற பாடல், எனக்கு மிகவும் பிடித்த பாடல். அடுத்ததாக KJ ஜேசுதாஸை எடுத்துக்கொண்டால் நடிகர் திலகத்திற்காக இமயம், டாக்டர் சிவா, அந்தமான் காதலி போன்ற திரைப்படங்களில் குரல் கொடுத்திருக்கிறார். அதில் அந்த மானை பாருங்கள் அழகு, இளம் பாவை என்னோடு உறவு என்ற பாடலும், இமயம் என்ற திரைப்படத்தில் கங்கை யமுனை இன்றுதான் சங்கமம் என்ற பாடல் மற்றும் அந்தமான் காதலியில் நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன் என்ற பாடலும் எனக்கு மிகவும் பிடித்த பாடல். கடைசியாக SP பாலசுப்ரமணியத்தை எடுத்துக்கொண்டால் அடிமை பெண் என்ற திரைப்படத்தில் ஆயிரம் நிலவே வா ஓர் ஆயிரம் நிலவே வா என்று அவர் பாடிய பாடல் வானொலியில் ஒலித்து கொண்டிருந்த போது நடிகர் திலகம் அதை கேட்டு மயங்கி சுமதி என் சுந்தரி என்ற திரைப்படத்தில் SP Balasubramaniam பாட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அப்படி கோரிக்கை வைத்ததின் விளைவாக SP Balasubramaniam பாடி வெற்றி பெற்ற பாடல்தான் பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ. அதே போல நடிகர் திலகத்தின் ரசிகர்களிடம் என்னுடைய அன்பான கோரிக்கை, நடிகர் திலகத்திற்காக PB Srinivasan அவர்கள் பாடிய பாடல் ஏதாவது இருக்கிறதா என்று நான் தேடி பார்த்த பொழுது எனக்கு என்னுடைய நினைவுக்கு எதுவும் தட்டுப்படவில்லை. ஒருவேளை நடிகர் திலகத்திற்காக PB Srinivasan அவர்கள் குரல் கொடுத்திருந்தால் அது என்ன திரைப்படம், என்ன பாடல் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.